உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து தாமரைப்பூ வச்சு மில்க் ஷேக் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். தாமரைப்பூ வந்து ஒரு 3 பூ எடுத்துக்கோங்க. அந்த தாமரைப்பூவில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, தாமரைப்பூவில் இந்த மேல் இருக்குல்ல, இந்த படல்லாம் இதெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற இந்த பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள், இதை மட்டும் நம்ம பிச்சு இந்த மாதிரி போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்துட்டு உள்ளே இருக்க அந்த பிங்க் கலர் இருக்கிறது மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இந்த உள்ளுக்குள்ளே மகரந்தம் இருக்கும் பாருங்கள், இதுவும் வேணாம், இதையும் வந்து எடுத்துருங்க. பூ இதில் மட்டும் நீங்கள் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஒரு அரை மூடி எடுத்து இந்த மாதிரி பல்லு பல்லாக வச்சுக்கோங்க. நான் வந்து ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த தேங்காவை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி தேங்காய் பாலாக வந்து நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வெல்லம் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து 1 பிஞ்ச் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தாமரை பூவிலேருந்து மில்க் ஷேக் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. மொதல் வந்து தாமரை மில்க் ஷேக்குக்கு நம்ம இந்த இதில் வந்து பிச்சு போட்டிருக்கோம் பாருங்கள். இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம இதை வந்து எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்தது நம்ம நாட்டு சக்கரை எடுத்துருந்தோம் பாருங்கள், இந்த நாட்டு சர்க்கரையை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், அந்த தேங்காய் பாலையும் இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஏலக்காய் அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து 1 பிஞ்சு இதையும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நைஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம தாமரை பூ போட்டு அரைச்சோம் பாருங்கள், அதையெல்லாம் வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன் பாருங்க. நம்ம தாமரை மில்க் ஷேக் அரைச்ச பாருங்க. இதை வந்து இது மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வடிகட்டியை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து ஃபுல்லாக வந்து வடிகட்டிக்கோங்க. நான் வடிகட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. தாமரை மில்க் ஷேக் வந்து நம்ம அரைச்சி இதை வடிகட்டி நான் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ணுங்கள், இது மாதிரி ஒரு டம்ளரில் வந்து நான் வந்து கொஞ்சோண்டு வந்து ரோஸ் சிரப்பு மட்டும் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து இதை வந்து ஊற்றிக்கலாம். இது வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா இது வந்து ஞாபக சக்திக்கு அவ்வளோ நல்லது. அதே மாதிரி நம்ம ஹார்ட்டுக்கு வந்து இது நல்லதான். டெய்லி நீங்கள் குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.